வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், Narasimhar எப்படி இறந்தார் என்பதனை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. எனவே இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு நீங்கள் செய்தால் நரசிம்மரின் அருளை நீங்கள் பரிபூர்ணமாக பெற முடியும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். உங்களுக்கு தெரியுமா திருமால் பத்து அவதாரம் எடுத்துள்ளார் என்பது? அது மக்களை காப்பாற்றுவதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் காலத்தின் கட்டாயம் காரணமாகவும் அவர் எடுத்துள்ளார். அந்த அவதாரம் என்னவென்றால் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர். இனி எடுக்கப் போகும் அவதாரம் கல்கி அவதாரம் ஆகும். ஆகவே இந்த பத்து அவதாரத்தின் நோக்கம் என்னவென்றால் அனைத்து மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே மட்டும். அவர் அந்த அவதாரத்தை எடுக்கும் பொழுது காலம் நேரம் தகுந்தவாறும் நட்சத்திர கிரக அமைப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர் எடுத்துள்ளார். ஆனால் இந்த நரசிம்மர் அவதாரம் மட்டும் நேரம் காலம் பார்க்காமல் தன் பக்தனுக்கு உதவி செய்ய வேண்டும், தன் பக்தன் துயரத்தில் இருக்கின்றான், அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே உடனடியாக எடுத்த அவதாரமே இந்த நரசிம்மர் அவதாரம் ஆகும். பெருமாளின் உக்கர தாண்டவத்தை வெளிப்படுத்தும் அவதாரம் ஆகும். மேலும் அனைத்து கடவுள்களையும் விட உக்கிரத்தின் உச்சத்தை அடைந்த அவதாரமாகும் இது. இறுதியாக யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கும் பெரும் சக்தி பெற்ற அவதாரமாகவும் எடுத்துள்ளார் இந்த நரசிம்ம அவதாரத்தை பகவான். ஒரு நாள் காசியப முனிவர் தவம் செய்து கொண்டு இருந்தார். அப்பொழுது அரக்கர்களின் தாயான அதிதி தேவர்கள் தன் புதல்வனை வதம் செய்து விட்டனர். அனைத்து புதல்வர்களையும் இந்திர பகவான் வதம் செய்து விட்டார் என்பதனை எண்ணி மனம் வேதனை கொண்டு இருந்தார். எனக்கு நீங்கள் புத்திர வரம் தர வேண்டும் ஐயனே என்று வேண்டிக் கொண்டார். அப்பொழுது தன் கணவனிடம் புத்திர வரம் வேண்டும் எண்ணமும் மேலும் அவர் கேட்ட நேரமும் காலமும் தவறாக இருந்த காலத்தினால் அவருக்கு இரண்யாக்ஷன், இரண்யகசிபு என்ற இரட்டையர்கள் மகனாக பிறந்தார்கள். இவர்களும் மற்ற அசுரர்களைப் போல வேகமாகவும் பலசாலியாகவும் வளர்ந்தார்கள். அனைவரையும் துன்புறுத்தினார்கள். இறுதியாக சக்திகளை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவே பிரம்மதேவரிடம் இரண்யகசிபு கடும் தவம் புரிந்தார். யாராலும் வெற்றி பெற முடியாத அளவிற்கு சாகாவரம் பெற்றார். அதனை பிரம்மதேவர் வழங்கியும் விட்டார். அதன் காரணமாகவே மூ உலகையும் கட்டுப்படுத்த தொடங்கினார், கட்டுப்படுத்தும் விட்டார். இறுதியாக பூமாதேவியை சிறைப்பிடித்து விட்டு கடலுக்கு அடியில் சென்று மறைத்து வைத்தார். தங்களால் ஒன்றும் செய்யாத முடியாத அளவிற்கு தேவர்கள் திகைத்து போனார்கள். விஷ்ணுவை நோக்கி வேண்டினார்கள். விஷ்ணு வராக ரூபம் எடுத்து அவரை வதம் செய்து பூமாதேவியை மீட்டார். தன் சகோதரன் இறந்ததை தாங்க முடியாமல் விஷ்ணுவை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே பிரம்மதேவரிடம் கடும் தவம் புரிந்தார் இரண்யாக்ஷன். அதாவது ஒற்றை காலினால் எழுந்து நின்று கொண்டு அந்த காலை கட்டை விரலால் மட்டுமே நின்று கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்தவாறே அவர் கடும் தவம் புரிந்தார். பல யுகங்களுக்கு அந்த தவமானது நீடித்தது. அந்த தவத்தை குலைப்பதற்காகவே அக்னி, வாயு, இந்திரன், குபேரன் போன்ற அனைவரும் முயற்சி செய்தனர். ஆனால் அனைவரின் முயற்சி வீணாக போனது. அவர் அனைத்தையும் வெற்றி பெற்றுவிட்டு தவமும் முடித்து விட்டார். பிரம்மதேவரும் வரம் பெற்றுவிட்டார். அந்த வரம் யாதெனின், நான் யாராலும் அழியக்கூடாது, என் மரணம் யாராலும் நிகழக்கூடாது. தேவர்களாலோ மனிதர்களாலோ ராட்சசர்களாலோ மிருகங்களாலோ பட்சிகளாலோ மேலும் எந்த உயிரினங்களாலோ காலையிலோ மாலையிலோ வீட்டிற்குள்ளேயோ வெளியேவோ பகலிலோ இரவிலோ எந்த அஸ்திரங்களாலும் ஆயுதங்களாலும் என் மரணமானது நிகழக்கூடாது என்ற வார்த்தை நாங்கள் தாருங்கள் ஐயனே என்று கேட்டார் இரண்யாக்ஷன் அண்ணனான இரண்யகசிபு. எனவே பிரம்மதேவர் மனம் மகிழ்ந்து அந்த வார்த்தையும் வேண்டி காரணமாக வழங்கியும் விட்டார். பிரம்மதேவரின் வார்த்தை பெற்ற இரண்யன் அனைத்து மக்களையும் துன்புறுத்த ஆரம்பித்து விட்டான். என்னை கடவுளாக ஏற்றுக்கொள்பவரை மட்டும் விட்டுவிடுங்கள், மற்றவர்களை வதம் செய்து விடுங்கள் என்று தன் வீரர்களுக்கு ஆணையும் பிறப்பித்தார். எனவே அனைத்து கோயில்களும் நாசம் செய்யப்பட்டது, உடைக்கப்பட்டது. அனைவரும் இரணியகசிபு வாழ்க, இரணியாக்ஷன் வாழ்க என்று கோஷமே இட்டார்கள். எதிர்ப்பவர்களை அவர் வதமும் செய்துவிட்டார். அப்பொழுது ஒரே ஒரு பக்தனின் குரல் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது, விஷ்ணுவே நமக என்று. அது யார் என்று பார்த்தால் அவரது மகனான பிரகலாதன் தான். பிரகலாதனை விஷ்ணுவை வணங்க வேண்டாம் என்று உரைத்தார். மேலும் என்னை நீ இறைவனாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, சிவபெருமானை நோக்கி தவம் செய் அல்லது பிரம்மதேவரை நோக்கி தவம் செய், அவர் உனக்கு நல்வழி தருவார். அதை விட்டுவிட்டு எங்கள் குலத்தை அழித்த விஷ்ணுவை நோக்கி தவம் செய்யாதே, அவ்வாறு செய்தால் நீ மண்ணில் சாய்க்கப்படுவாய், என் மகனாக இருந்தாலும் சரி உன்னை நான் வதம் செய்து தீர்வேன் என்று உரைத்தார். எவ்வளவு சொல்லியும் தந்தை பேச்சை கேட்காமல் பிரகலாதன் விஷ்ணுவே நமக என்று உரைத்து கொண்டே இருந்தான். பிரகலாதனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு முயற்சிகளை செய்தார் இரணியாக்ஷன். அப்பொழுது அந்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியை தழுவி விட்டது. ஒவ்வொரு முயற்சியிலும் விஷ்ணு பகவான் தன் பக்தனான பிரகலாதனை காப்பாற்றி விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மனமாற ஒருவன் எந்த இறைவனை வேண்டினாலும் சரி, இறைவன் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார். நான் இறந்து விட்டாலும் பரவாயில்லை, இறைவனை மீறி எதுவும் நடக்காது, நான் இறந்தாலும் இறைவன் என்னை காப்பாற்றுவார், இறைவன் தான் என்னை இயக்குகிறான் என்று நினைப்பவர்கள் அனைவருக்கும் இந்த பதிவு ஒரு சமர்ப்பணமாகும். நீங்கள் எந்த இறைவனை வேண்டாலும் வணங்குங்கள், மனமாற சரணாகதியை மேலும் நம்பிக்கையுடன் வணங்கினால் அந்த இறைவர் உங்களுக்கு நிச்சயமாக துணை புரிவார். இதுவே சத்தியமாகும், உலகத்தின் ஏதியுமாகும். இறுதியாக நான் பேச்சை கேட்காமல் நீ விஷ்ணுவை வணங்கி கொண்டிருக்கின்றாய், உன்னை நான் வதம் செய்ய போகிறேன், உன் விஷ்ணு வந்து காப்பாற்றுகிறானா என்று பார் என்று உரைத்தபடியே உன் விஷ்ணு எங்கே இருக்கிறான் கூறு என்று பார்ப்போம் என்று உரைத்தான் இரண்யாக்ஷன். அப்பொழுது பகவான் அவர் தூணிலும் இருப்பார் துணிலும் இருப்பார் என்று கூறினான் பிரகலாதன். இந்த தூணில் இருக்கிறானா, இந்த தூணில் இருக்கிறானா என்று ஒவ்வொரு தூணாக உடைத்தார் இரண்யாக்ஷன். அப்பொழுது ஒரு தூணிலிருந்து வெளிப்பட்டார் நரசிம்மர். ஒரு உக்கிர ரூபமாகவும் வினோத ரூபமாகவும் வெளிப்பட்டார். அது ரூபம் என்னவென்றால் பாதி சிங்கமும் பாதி மனிதனும் கொண்ட ரூபமாகும். நரசிம்மர் வெளிப்பட்டவுடன் ஒன்று கூறினார், ஆணவம் கொண்ட அரக்கனே, உன் முடிவு நெருங்கிவிட்டது. நீ வரம் கூறும் பொழுது நீ நினைக்கு வந்ததை மட்டும் கூறிவிட்டாய், அதை நினைவுபடுத்தவே நான் வந்துள்ளேன். நீ இரவிலும் சரி பகலிலும் சரி வெளியேவும் சரி உள்ளேவும் சரி எந்த ஆயுதங்களாலும் சரி எந்த மனிதர்களாலோ மிருகங்களாலோ பட்சிகளாலோ எந்த ஜீவராசிகளாலோ மரணிக்க வேண்டாம் என்று வரம் வேண்டினாய் அல்லவா? நான் மனிதனும் அல்ல மிருகமும் அல்ல, இப்பொழுது காலையும் அல்ல மாலையும் அல்ல, நாம் போரிட்டு கொண்டிருப்பது உள்ளேவும் அல்ல வெளியேவும் அல்ல வாயிற்படியில். அப்பொழுது நீ ஆகாயத்திலும் இல்லை பூமியிலும் இல்லை, நான் உன் மடியில் போட்டு என் நகத்தால் உன்னை வதம் செய்யப் போகிறேன் என்று உரைத்தபடியே அவர் போரை தொடங்கினார். இருவருக்கும் போர் ஆனது நடைபெற்று கொண்டிருந்தது. இரண்யாக்ஷனும் பலம்சாலிதான். இருவரும் கதாயுத்தம் புரிந்தார்கள். எளிதாக நரசிம்மர் அவரை வீழ்த்தி விட்டார். மேலும் அவனை தூக்கி சென்று நிலைவாசலில் வைத்து தன் கைகளாலோ அவரின் வயிற்றை கிழித்து எறிந்து நெஞ்சை பிளந்து குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டார். மேலும் அவரின் ரத்தத்தை அள்ளி குடித்தார். ஏற்கனவே நரசிம்மர் உக்கிர ரூபம் ஆவார். அவர் ரத்தத்தை குடித்ததால், அதாவது அரக்கனின் குருதியை அள்ளி பருகியதால் அவருக்கு இன்னும் கோபம் அதிகரித்து விட்டது. உக்கிர ரூபத்திற்கு மேலே சென்று விட்டார். அனைத்து தேவர்களும் வந்து சமாதானம் செய்தார். யார் பேச்சையும் கேட்கவில்லை. அவர்களையும் தாக்கத் தொடங்கிவிட்டார். தன் மனைவியான லட்சுமி தேவிக்கு பேச்சை கட்டுப்படுவார்கள் என்று நினைத்தபடியே லட்சுமி தேவியை நீங்கள் சமாதானம் செய்யுங்கள் என்று உரைத்தார்கள். அப்பொழுது லட்சுமி தேவி அவர்கள் முன் சென்று நிற்பதற்கு கூட பயந்தார். அவ்வளவு உக்கிரமாக இருந்தது அந்த ரூபம். பிரகலாதனின் பேச்சையும் கேட்கவில்லை, சற்று அமைதியாக மட்டுமே இருந்தார். அப்பொழுது சிவபெருமான் இவரை விட்டுவிட்டால் உலகை அழித்து விடுவார் என்று நினைத்தே வீரபத்ரன் மற்றும் மகாகாளியை அனுப்பி வைத்தார். இருவருக்கும் போர் நடந்து கொண்டே இருந்தது. வீரபத்ரரையும் மகாகாளியும் தாக்கிவிட்டார். அப்பொழுதும் இருவரும் நரசிம்மரிடம் சரணடைந்து விட்டார், மன்னிப்பும் கேட்டனர். ஆனால் நரசிம்மரை எதிர்த்து விட்டீர்களா, உங்களை வதம் செய்ய தீருவேன் என்று உரைத்தபடியே நரசிம்மர் அவரை வதைக்க சென்று விட்டார். அனைத்தும் கையை மீறி போய்விட்டது என்று உணர்ந்த சிவபெருமான் தானாக நேரடியாக பூமிக்கு வந்து நரசிம்மரை அடக்க மேலும் போர் புரிய தயாரானார். ஆனால் அவர் சிவபெருமானாக வரவில்லை. மாறாக நரசிம்மத்தின் உக்கரத்தை தணிக்க அதைவிட உக்கிரமான அழிவுமிகு ரூபத்தை எடுத்தார். அந்த ரூபம் அரக்கத்தனமாகவும் மிருகத்தனமாகவும் இருந்தது. நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள், அரக்கன் என்றால் எவ்வளவு பெரியவனாக இருப்பான் என்று, எவ்வளவு பலசாலியாக இருப்பான் என்று. அவனையே தூக்கி வதம் செய்துவிட்ட இந்த நரசிம்மம் எவ்வளவு உக்கிரமானவும் அரக்கத்தனமாகவும் இருக்கும் என்று. அதை தாண்டியும் பன்மடங்கு ராட்சச குணம் கொண்ட ஒரு உருவத்தை, அழிவுமிக்க ரூபத்தை எடுத்தார் சிவபெருமான். அந்த ரூபமே சரபேஸ்வரர் ரூபமாகும். அந்த சரபேஸ்வரர் எவ்வாறு இருந்தார் என்றால், நரசிம்மரை போல சிங்கத்தலையும் மனித உடலும், ஆனால் இவருக்கு நான்கு கைகள் இருக்கும். சரபேஸ்வரருக்கு ஆயிரம் கைகள் இருக்கும். ஆனால் இடுப்பிற்கு கீழ் கால் இல்லாமல் சிங்கம் மற்றும் குதிரை ரூபத்தை கலந்த ஒரு பெரும் உயிரினமாக காட்சியளித்தார். அது போதாது என்று ராஜபக்ஷி கழுகான கருட வியூகத்தையும் தன்னுள் வைத்து கொண்டு பெரும் அழிவுமிகு நகத்தையும் வைத்துக்கொண்டு உள்ளார். பெரும் இறக்கைகளும் பல்வேறு அஸ்திரங்களும் கையில் உடையவனாக அவர் முன் தோன்றினார் சரபேஸ்வரர். சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் கடும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த போரை யாராலும் காண முடியவில்லை. அவ்வளவு உக்கிரமாகவும் கோரத்தாண்டவமாகவும் இருந்தது. நரசிம்மர் அவரை தாக்கிறார். இவரும் அவருக்கு பதில் தாக்குதல் நடத்தினார். சற்று நேரத்தில் பூமியை இரத்த களரியை போல் ஆகிவிட்டது. அவ்வளவு குருதி வெளிப்பட்டது. யாராலும் அந்த கோர காட்சியை காணவே முடியவில்லை. சரபேஸ்வரர் பல்வேறு அஸ்திரங்களை ஏவினார். அதையும் தடுத்துவிட்டு நரசிம்மரும் பல்வேறு ஆயுதங்களை ஏவினார். இறுதியாக நரசிம்மரை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே கோபம் கொண்ட சிவபெருமானின் உக்கிர ரூபமான சரபேஸ்வரர் அவரை தூக்கிவிட்டு வேறு திசைக்கு சென்று விட்டார். தூக்கி செல்லும் பொழுது நரசிம்மர் சற்று களைப்பு அடைந்தார். மேலும் அவர் மூச்சைக்கும் சென்று விட்டார். ஒரு மலையில் உச்சிக்கு சென்று கீழே போட்டார். அப்பொழுது நரசிம்மர் தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். கோபத்தின் காரணமாக நான் இவ்வாறு நடந்து கொண்டது பெரும் அதர்மமாகும். மன்னித்து விடுங்கள் ஈசனே. நான் யாரிடமும் தோற்று போவதாக இல்லை உங்களை தவிர. எனவே என்னை நீங்களே வதம் செய்து விடுங்கள். என் அவதாரம் ஒவ்வொன்றும் முடிவுக்கு வர நீங்கள் தான் காரணம். உங்களால் மட்டுமே நான் மரணிக்க வேண்டுகிறேன். எனவே தயவு செய்து என்னை வதித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று உரைத்தார். அப்பொழுது நரசிம்மரை கொடூரமாக கிழித்து எறிந்து தன் கைகளாலும் தன் நகத்தாலும் வதம் செய்து விட்டார். இறுதியாக நரசிம்மரின் மண்டை ஓட்டை தன் கழுத்தில் அணிந்து கொண்டு சரபேஸ்வரர் வெற்றி பெற்றார். இதுவே நரசிம்மர் இறந்ததின் கதையாகும். மேலும் நரசிம்மரின் அவதாரத்தின் நோக்கம் முடிவுக்கு வந்த நோக்கமும் ஆகும். நரசிம்மரை அடக்குவதற்காக சரபேஸ்வரர் தோன்றினார். சரபேஸ்வரர் நெற்றிக்கண்ணில் இருந்துதான் இந்த பிரத்திங்கர தேவி என்ற தேவியும் சக்தியின் உச்சத்தின் இருக்கும் சிவனின் துணையாக இருக்கும் பார்வதி தேவி பிரத்திங்கரா தேவியாகவும் அவதாரம் எடுத்தார். இவரை வணங்கினாலும் சரி, சரபேஸ்வரரை வணங்கினாலும் சரி, உங்களுக்கு எதிரியின் தொல்லை இருந்து விடுபடும். மேலும் அனைத்து செல்வங்களும் பெருகும், வாழ்வில் நன்மை வரும். உக்கிர ரூபத்தை நாம் வணங்கினால் தெய்வம் ஏற்றுக்கொள்வா என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது. அது தவறு. உக்கிர ரூபத்தையும் சரி, அமைதி ரூபத்தையும் சரி, எந்த ரூபத்தை வணங்கினாலும் இறைவன் ஒருவரே. அவர் உங்களுக்கு நன்மை மட்டுமே செய்வார். ஓம் நம சிவாயா.